SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிற மாடு வந்து ரெண்டாம் நீத்து மாடு, Hf மாடு. நல்ல ஜாதிகோலமான நல்ல கொம்பு தலையான நல்ல மாடு, சுழி சுத்தமான நல்ல மாடுங்க. பாருங்கள், நல்ல அருமையான மாடு, நெத்தியில் அருமையான ஒரு வெள்ளை மாடு, நல்லா நீட்டு போக்கான பெருங்கூட்டான மாடு, நல்ல கருங்காம்புள்ள மாடு. ஒரு இருபது லிட்டரு கேரண்டியாக கறக்கும். தலைச்சனில் பதினெட்டு லிட்டரு கறந்த மாடு. இது ரெண்டாம் நீத்து மாடுங்க. இருபது லிட்டருக்கு மேலே தான் கறக்கு. இருந்தாலும் இந்த இருபது லிட்டரு கேரண்டியாக கறக்கு. மாடு நல்லா வெயிட் ஷார்ட்டாக நீட் போக்கான பெருங்கூட்டான மாடுங்க. நல்ல ப கருங்காம்பு, பல் வந்து முளைப்பல்லுங்க. பாருங்கள், அருமையான கொம்பு, நல்ல ஜாதி கோலமாக நல்ல மாடுங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. மாடு நல்லா நீட் போக்காக நல்ல மாடுங்க, அருமையான மாடு. மாடு கறவைக்கு சூப்பராக இருக்குது. காம்பு சொரக்கு ந காம்பு சொரப்பு நல்லா இருக்குது. திங்கிறது குடிக்கிறது நல்லா இருக்குமுங்க. பாருங்கள், இந்த மாடு பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் இது நாள் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் சொல்கிறேன், மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.